முதலாவது தோல் நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு சொறி அல்லது சிரங்குன்னு சொல்லுவோம். ஒரு தொற்றினால் ஏற்படுவது, தோல் வறட்சியினால் ஏற்படுவது அப்படின்னு நிறைய வகைகள் அது இருந்தாலும் கூட பெண்களுக்கு அதிகமான இறுக்கமான உடை அணியக்கூடிய இடங்களில், அடிவயிறு பகுதிகளில், மார்புக்கூடு பகுதிகளில், மார்பகத்திற்கு கீழே எங்கெல்லாம் வியர்வைகள் அதிகமாக ஏற்படுகிறதோ அந்த எல்லா இடங்கள்லையும் நமக்கு மிக அதிகமான சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோயாக இந்த தோலில் ஏற்படுகின்ற நோய்கள் பெரும்பாலும் நிற மாறுதல்களாகவோ அல்லது அமைப்பு மாறுதல்களாகவோ அல்லது கடுமையான வறட்சி அல்லது கடுமையான நீர்த்தன்மையோடு ஏற்படுகின்ற அரிப்புகளாகவோ மாறும்போது நம்மை மிகுந்த சிரமப்படுத்தி விடுகிறதை பார்க்கிறோம். இப்போ தோல் நோய்களில் நிறைய வகைகள் இருக்குது. இன்றைக்கு தலையை மட்டும் பாதிக்கக்கூடிய நோய்கள், மடிப்புகளில் மட்டும் ஏற்படுகின்ற நோய்கள், தொடை இடுக்குகளில் மட்டும் ஏற்படுவது, வியர்வை அதிகமாக வரக்கூடிய இடங்களில் மட்டும் ஏற்படுவது, உள்ளங்கை உள்ளங்கால்களில் மட்டும் ஏற்படுவது, நகங்களை மட்டும் பாதிப்பது, வருகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய தோள்களுடைய அமைப்பை மட்டுமல்ல அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ரோமங்களையும் கொட்டிவிடச் செய்வது அப்படின்னு நிறைய வகையான தோல் நோய்களை பார்க்கிறோம். இதில் குறிப்பாக மூன்று வகையான தோல் நோய்கள் நம்மை மிகுந்த சிரமப்படுத்துறதை பார்க்கிறோம். முதலாவது தோல் நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு சொறி அல்லது சிரங்குன்னு சொல்லுவோம். ஒரு தொற்றினால் ஏற்படுவது, தோல் வறட்சியினால் ஏற்படுவது அப்படின்னு நிறைய வகைகள் அது இருந்தாலும் கூட பொதுவாக மடிப்புகளில் அது ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். தொடை இடுக்குகளில் அது அதிகமாக ஏற்படுவதை பார்க்கிறோம். பெண்களுக்கு அதிகமான இறுக்கமான உடை அணியக்கூடிய இடங்களில், அடிவயிறு பகுதிகளில், மார்புக்கூடு பகுதிகளில், மார்பகத்திற்கு கீழே, அதே போல் பிட்ட பகுதிகளில் எங்கெல்லாம் வியர்வைகள் அதிகமாக ஏற்படுகிறதோ அந்த எல்லா இடங்கள்லையும் நமக்கு மிக அதிகமான சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோயாக இந்த சொறி அல்லது சிரங்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கோடைக்காலம் வந்துருச்சுனாலே இந்த சொறி சிரங்கு இருப்பவர்கள் படுகின்ற அல்லல் சொல்ல முடியாததாக இருக்கிறத பார்க்குறோம். குளிர்சாதனம் செய்யப்பட்ட அறைகளில் என்னதான் நாள் முழுவதும் நம்முடைய நேரத்தை கடத்தினாலும் மாலை 6 மணிக்கு மேல் அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்து நம்மளுடைய உடையை நாம் மாற்ற முயற்சி செய்யும்போது நமக்கு அடுத்த 1 மணி நேரம் கை வைத்து அந்த அரிப்பு ஏற்படுகின்ற இடங்களில் தேய்த்து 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 அந்த இடத்தில் ரத்தம் கொட்டுகின்ற வரை தேய்த்து நமக்கு சிரமம் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். இது சொறி சிரங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிரமங்கள் இருக்கக்கூடியவர்களை புரட்டி எடுத்து விடுவதை பார்க்கிறோம். இதையும் நம்ம சரியாக கவனிக்கலை அப்படின்னும் போது சில நேரங்களில் சுற்றி யார் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்காமல் கூட்டம் இருக்கக்கூடிய இடங்களில் கூட நமக்கு தெரியாமலே நாம் சொரிந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா?
நிறைய இளம் பெண்கள் இன்றைக்கு என்னிடத்தில் வரும்போது சொல்கின்ற மிகப்பெரிய ஒரு சிரமம், சார் அலுவலகத்தில் யார் இருக்காங்க இல்லைன்னு கூட பார்க்க முடியல, மார்பகத்துக்கு கீழே ஏற்படுகின்ற அந்த அரிப்பு ஏற்படும் போது அந்த இடத்தில் கையை வைத்து சொரிய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. இல்லைனா ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறையும் கழிப்பறைக்கு சென்று துணியை எடுத்து சொரிந்து ஆஸ்வாசப்படுத்திவிட்டு பிறகுதான் நான் உட்கார்ந்து வேலை பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பெண் குழந்தைகளை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நிறைய ஆண்கள், குறிப்பாக இரவு நேர ஷிஃப்ட் செய்யக்கூடிய ஆண்கள் நிறைய பேர், சார் பகல் நேரங்களில் எங்களுக்கு அரிப்பு பெருசாக தெரியறதில்லை, ஆனால் மாலை ஒரு 6 மணிக்கு மேல் ஏற்படுகின்ற அரிப்பு 9 மணி வரை படுத்தி எடுக்கிறத பார்க்குறோம். அதுவும் சில நேரங்களில் நைட் ஷிஃப்ட் பண்ணும்போது வேறு வழியே இல்லை, ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சொரிந்து சொரிந்து அந்த இடங்களில் ரத்தங்களும் காயங்களும் ஏற்பட்டு விடுகிறது. தொடை இடுக்குகளில் ஏற்படுகின்ற அரிப்புகள், விதைப்பைக்கு கீழே இருக்கக்கூடிய திசுக்களில் ஏற்படுகின்ற அரிப்புகள், ஆசனவாயில் ஏற்படுகின்ற அரிப்புகள்னு சொல்லி இந்த அரிப்புகள் என்னை பாடாய்படுத்துகிறதுன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மருந்துகள் போடும்போது, வெளிப்பூச்சிகள் பூசும்போது அரிப்புகள் குறைவது போல இருக்கிறது. ஒவ்வாமையை குறைக்கக்கூடிய மருந்துகள் போடும்போது கொஞ்சம் மாற்றமுடையதாக இருக்கிறது. ஆனால் நாள் ஆக ஆக என்னை மிகுந்த சிரமப்படுத்துகிறதுன்னு சொல்லி வேலையே வேண்டாம்னு வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய எவ்வளவு இளம் பெண்களும் இளைஞர்களும் இருக்காங்க தெரியுமா? உங்கள் அனைவருக்குமே இந்த சிரமத்தை நீக்கக்கூடிய அழகான ஒரு அருமருந்தாக இந்த சொறி சிரங்கு தீர கஷாயத்தை நம்ம சொல்லலாம். லவங்கம், கூகை நீர், சுக்கு மற்றும் வெல்லம் 4 பொருட்கள். இந்த முதல் 3 பொருட்களை 2 கிராம் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் இட்டு கொதிக்க வைத்து 300 மில்லி தண்ணீரை 100 மில்லியாக குறைத்து விட வேண்டும். கஷாயம் தயாரான பிறகு அதில் 2 கிராம் அளவுக்கு வெல்லத்தை போட்டு கலந்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு சாப்பிடும்போது உடலில் இந்த அரிப்பை ஏற்படுத்துகின்ற கபமும் பித்தமும் சேர்ந்த காரணிகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைக்கு பார்த்தோம்னா வெரிகோஸ் வெயின் சம்பந்தப்பட்ட கோளாறு. இன்றைக்கு கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களுடைய மாற்றம், இரத்த ஓட்டத்துடைய மாற்றம், அதில் ஏற்படுகின்ற அளவீடுகளுடைய மாற்றமாக இருக்கும்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களுடைய அழுத்தம் காரணமாக கால்களில் மாலை நேரங்களில் கடுமையான அரிப்பு ஏற்படுவதை பார்க்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஈவினிங் டைமில் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு உட்காரும்போது லேசாக அந்த இடத்துல ஏதோ ஊறுவது போல ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வுக்கு நான் கையை வச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் 1 மணி நேரம் அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருளை வைத்து தேய்த்து தேய்த்து அந்த இடத்த வந்து நான் காயப்படுத்திக்கிறேன். துரதிருஷ்டவசமாக வெரிகோஸ் வெயின் சார்ந்த சிரமங்கள் ஏற்படும் போது நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற காயங்கள் ஆறாத காயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த அரிப்புகளே நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தீராத காயங்களாக மாறி நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அப்போ அது சார்ந்த பிரச்சனைகள், வெரிகோஸ் வெயின் சார்ந்த பிரச்சனைகளில் ஏற்படுகின்ற அரிப்பை குறைப்பதற்கு இந்த கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கு ஒரு நோய் தீர்வதற்கு நாட்கள் ஆனாலும் கூட அந்த நோயால் ஏற்படுகின்ற அவதிகள் குறையும் போது நம்ம ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்க முடியும். இப்போ தோலில் தொடைப்பகுதியில் ஏற்படுகின்ற ஒரு தொற்றின் காரணமாக ஏற்படுகின்ற அரிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த கஷாயங்களை சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அரிப்பு நம்மளை தொந்தரவு செய்யாமல் இருக்குது அப்படின்னாலே குணமாவதற்கு 3-6 மாதங்கள் ஆனால் கூட அதை பற்றி நாம் கவலைப்படுவது கிடையாது. ஆனால் தினசரி அரிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, என்னை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறதுன்னு வரும்போது அதோடைய பாதிப்பு நம்மை ரொம்ப புரட்டி போட்டு விடுகிறதை பார்க்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த அரிப்பு தீர்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான கஷாயத்தை சாப்பிடும்போது வெரிகோஸ் வெயின் சார்ந்த சிரமங்களால் ஏற்படுகின்ற இரத்த ஓட்ட குறைபாடுகள் அல்லது இரத்த ஓட்ட தடையால் ஏற்படுகின்ற அந்த வீக்கம், அந்த அரிப்பு, அந்த கருப்பு நிறமான தோல் மாற்றம் சார்ந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாறிவிடுவதையும் குணமாகி விடுவதையும் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சனை கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய செயல் குறைபாடு அல்லது மாற்றம். கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய செயல் குறைபாடு மற்றும் மாற்றம் நமக்கு ஏற்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்றாக எது இருக்கிறது? கால்களில் அடிக்கடி உணர்ச்சியற்ற தன்மை ஏற்படும் போது அந்த உணர்ச்சியற்ற தன்மைக்காகவே உடல் அந்த இடங்களில் ஒரு அரிப்பு சார்ந்த சூழலை உருவாக்குறத பார்க்க முடியும். நீங்கள் அரிக்கும் போது அந்த இடத்துல ரத்த ஓட்டம் கொஞ்சம் பம்பின் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் ஏற்படுவது போல ஒரு சூழல் இருக்கிறத பார்க்க முடியும். இது தொடர்ந்து செய்யும் போது அதுவும் அரிப்பு நோயாக மாறி கால்களை கடுமையாக பலவீனப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம், காயங்களாக மாறுவதை பார்க்கிறோம். அந்த அரிப்புகளை குறைப்பதற்கும் இது ஒரு அழகான அருமருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். பெரும்பாலும் சர்க்கரை நோய் ஏற்படுவதை நம்ம எப்போ உணர்வோம்? இன்னைக்கு நிறைய பேர் ஒன்றுக்கு அதிகமாக போகுது, பசி அதிகமாக எடுக்குது, வியர்வை அதிகமாக இருக்குது, இதை பற்றிலாம் யாருமே கவலைப்படுவது கிடையாது. இன்றைக்கி சார் என் உடம்பு முழுவதும் ஒரு கம்பளி பூச்சி ஊறுவது போல குத்துவது போல எனக்கு ரொம்ப கடுமையாக அரிப்பு இருக்குது அப்படின்ற ஒரு நிலை வரும்போது நம்மில் நிறைய பேர் கிடுகிடுவென்று பரிசோதனைக்கு ஓடுறோம். ஏன் இந்த அரிப்பு ஏற்படுது? சர்க்கரை நோய் பரிசோதனைக்காக நம்ம போகிறதில்ல, அரிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்ட போகும்போது ஏற்படுகின்ற ஒரு பரிசோதனையாக நாம் பார்க்கும்போது சர்க்கரை நோய் இருக்கிறத உறுதியாகிறத பார்க்குறோம். உடனே சர்க்கரைக்கான மருந்துகளை சாப்பிடணும். சர்க்கரை நோய் கட்டுப்பாடில் வருது, ஆனால் அந்த நோயில் ஏற்படுகின்ற பக்க விளைவாக தோல் வறட்சி, அந்த வறட்சியால் ஏற்படுகின்ற அரிப்புகள் மாறாத சிரமங்களாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த சிரமங்களை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இந்த சொறி சிரங்கு அரிப்பு தீர கஷாயம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்க முடியும். ஸோ இந்த கஷாயத்தை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ஒரு மாத காலம், அதாவது 4 வார காலங்கள்லேயே அந்த அரிப்புகளுடைய தன்மை குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். கோடை காலங்களில் நம்ம அனைவருக்குமே ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமம் அதீத வியர்வை. இந்த அதீத வியர்வை ஏற்படும் போது நம்ம வீட்டுக்கு வந்து துணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம உட்கார முயற்சி பண்ணும்போது அந்த வியர்வையால் ஏற்படுகின்ற சிறு சிறு வேர்க்குறுகள் நம்மை புரட்டி எடுக்கிறத பார்க்க முடியும். பெரியவர்களை கூட விட்டுருங்க, இந்த குழந்தைகள் பகல் முழுவதும் வெயிலில் சுற்றி விளையாடிட்டு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற அந்த சொறியும் சிரங்கும் தீராத சிரமங்களாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நிறைய குழந்தைகள் அந்த சொறி சிரங்குக்காகவே வெளியிலும் போக முடியாமல், வீட்டிலேயும் இருக்க முடியாமல் அரித்து கொண்டு சொரிந்து கொண்டு உடல் முழுவதும் காயங்களை வைத்து கொண்டிருக்கிறத கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக இந்த சொறி சிரங்கு தீர கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். லவங்கம், கூகை நீர், சுக்கு, வெல்லம் 4 பொருட்கள் தான். ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது இந்த சிரமங்கள் தீர்ந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். மேக ஊறல்னு சொல்லுவோம். அதாவது உடம்பில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடம்புக்கு உதவி செய்யாமல் கழிவாக உடம்பை விட்டு வெளியேறுகின்ற நோயைத்தான் மேக நோயின்னு சொல்லுவோம். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வேற, மேக நோய் அப்படிங்கிறது வேற. அந்த மேக நோய் ஏற்படும் போது என்ன ஆகும்? பிறப்புறுப்பில் சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான அரிப்பு இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். என்ன செய்தாலுமே அரிப்புகளுடைய தன்மை தீரவில்லை. என்ன செய்தாலுமே சர்க்கரையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பிறகு கூட இந்த அரிப்புகளுடைய தன்மை அதிகமாகி அதிகமாகி என்னை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறது. எவ்வளவோ முயற்சி செய்தும் கூட என்னுடைய அரிப்புகளுடைய தன்மை தீராத அரிப்பு நோயாக இருந்து சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்மில் நிறைய பேர் சொல்லுகின்ற ஒரு விஷயமாக இருக்கு இல்லையா? இதற்கு காரணம் அந்த மேக நோயுடைய ஒரு தன்மை தான். தோலுக்கு சேர வேண்டிய சத்துக்கள், தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய கொழுப்பு சார்ந்த புரதம் சார்ந்த விஷயங்களை பலப்படுத்துவதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நம்ம உடல்ல முறையான முறையில் சேராமல் கழிவுகளாக வெளியேறும்போது தோலில் ஏற்படுகின்ற வறட்சி, வியர்வை துவாரங்களுக்கு ஏற்பட வேண்டிய சத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சேராமல் போகும்போது, வியர்வை துவாரங்கள் உடலுடைய நீர்த்தன்மைக்காக சுரக்கக்கூடிய அந்த தண்ணீரை சுரக்காமல் போகும்போது உடல் முழுவதும், குறிப்பாக பிறப்புறுப்புகள் முழுவதும் கடுமையாக ஊறிக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த பிரச்சனைகளை குறைத்து இந்த மேக நோயினால் ஏற்படுகின்ற ஊறல்களை மாற்றுவதற்கும் இந்த கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு சோரியாசிஸ் நோய் இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் அரிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. தோள்களுடைய வறட்சி, வெடித்து தோள்களை நீட்ட முடியாமல் மடக்க முடியாமல் தோள்கள் சுருங்கி விரிகின்ற தன்மையில் இருக்கக்கூடிய சிரமங்களை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே இந்த சிரமங்கள் அதிகமாகும் போது, ஒரு அளவுக்கு மேலே நம்ம உடம்புல மாற்றங்கள் ஏற்படும் போது இது நமக்கு கடுமையான நோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். இந்த கடுமையான நோயை மாற்றுவதற்கு இந்த மேக ஊறல்களை மட்டுமல்ல, உடல்ல சோரியாசிஸ் நோய் ஏற்பட்டு சோரியாசிஸ் நோயில் ஏற்படுகின்ற அரிப்புகளை மாற்றுவதற்கு கூட இதை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக சொல்லலாம். கோடைக்காலங்கள் ஏற்படும் போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மற்றும் ஒரு மாற்றத்திற்கு அர்டிகேரியான் பேர். அதாவது நம்ம நல்லா வெயில்ல இருந்து வேர்வையோட வீட்டுக்குள்ளே வருவோம், வந்த உடனே ஏசி போட்டு ஏசி ரூம்குள்ளே போவோம். இப்போ என்ன ஆகும்னா, உடலில் வெளிப்புறத்தில் இருந்த சூடுக்காக உடல் வியர்வையை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம அதை பார்க்காமல் நம்ம நேரடியாக குளிர்சாதனம் செய்யப்பட்ட ஏசி ரூம்குள்ளே போகும்போது உடனே ஒரு டெம்பரேச்சர் மாறுதல் ஏற்படும் போது தோலில் ஆங்காங்கே திட்டுக்கள் தோன்றுவதை பார்க்க முடியும். தோலில் ஏதோ ஒரு பூச்சி விடுற மாதிரி இருக்கும். நம்ம ஏதோ ஒரு பொருளை போட்டு இப்படி கையை இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அந்த இடத்துல கிழித்தது போல ஒரு வீக்கமும் அரிப்பும் ஏற்படும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தால் இது எங்கே இருந்தது, எப்படி இருந்ததுன்னு தெரியாத அளவுக்கு முற்றிலுமாக மாறிவிடுவதை பார்க்க முடியும். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, இது சார்ந்த சிரமங்களை குணப்படுத்துவதற்கு நமக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அரு மருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த சொறி சிரங்கு அரிப்பு தீர கஷாயத்தை நம்ம சொல்லலாம். அர்டிகேரியா நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு 100ல் 90 பித்த உடல் அமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கோடை காலத்தில் ஏற்படுகின்ற நோய். அரிப்பை குறைப்பதற்கான ஆன்டிஹிஸ்டமின் வகையைச் சேர்ந்த ஏதோ ஒரு மருந்தை தினசரி சாப்பிட்டால்தான் என்னால் தூங்க முடிகிறது, என்னால் அரிப்பு இல்லாமல் இருக்க முடிகிறது, முக வீக்கமோ வாய் வீக்கமோ அல்லது உதடு வீக்கமோ இல்லாமல் இருக்க முடிகிறதுன்னு சொல்லக்கூடிய எவ்வளவோ பேரை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? உங்கள் அனைவருக்குமே இந்த நோயுடைய தன்மையை குறைத்து இருக்கக்கூடிய அந்த அரிப்பை மாற்றுவதற்கு உதவி செய்யக்கூடிய அழகான மருந்தாக இந்த ஒரு கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். லவங்கம், கூகை நீர், சுக்கு, வெல்லம் ஒவ்வொன்றும் 2 கிராம் 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு இந்த அரிப்பு சார்ந்த விஷயங்கள் தீர்வதை நம்ம பார்க்கலாம். விஷக்கடிகள் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு உடம்புல ஒரு காயங்களோ அரிப்புகளோ ஏற்படும் போது சில நேரங்களில் அது உடல் சார்ந்த, சில நேரங்களில் அது உணவு சார்ந்த சிரமமாக இருக்கிறது. சில நேரங்களில் நாம் அதை பார்க்கும்போது அது பூச்சிக்கடி அல்லது விஷக்கடி சார்ந்த சிரமங்களாக இருக்கிறத பார்க்குறோம். நம்மில் நிறைய பேருக்கு தாவரங்களை அல்லது செடி கொடிகளை நேரடியாக தொடக்கூடிய வாய்ப்பு வருடக்கணக்கில் இல்லாமல் இருக்கிறத பார்க்குறோம். திடீர்னு ஒரு பூங்காக்கு போகிறோம், திடீர்னு ஒரு தோட்டத்துக்கு போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய செடி கொடிகள் நம்ம மேலே படும்போது கூட நம்ம உடம்புல அது சார்ந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் சார்ந்த காரணிகள் குறைந்து போய் இருக்கும்போது தேவையற்று அதிகமான ஒரு நோய் எதிர்ப்பு அணுக்கள் உடல்ல உருவாகி உடல் முழுவதும் பரவும் போது அது உடம்புல சொல்ல முடியாத அளவுக்கு அரிப்பை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இதற்கு காணா கடி அப்படின்னு பேர். எதனால் ஏற்பட்டதுன்னு தெரியல, ஆனால் இந்த சிரமம் நம்ம உடம்புல இருக்குது. உடம்பெல்லாம் அரிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு அரிப்பை நிற்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்டா போதையில் இருப்பது போல கடுமையான தூக்கத்துக்கு நம்ம உள்ளாக வேண்டி இருக்கிறது.
மாத்திரை சாப்பிட்லனா உடம்புல அங்கங்கே தடிச்சு அரிப்பு சொரிஞ்சி தோல்லாம் அப்படியே கருப்பாக மாறி போன மாதிரி ஆயிடுது. இந்த அரிப்பை நிறுத்துவதற்கு ஏதாவது உதவி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத பார்க்குறோம். அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான மருந்தாக இந்த சொறி சிரங்கு அரிப்பு தீர கஷாயம் பெரிய மருந்தாக இருக்கும். இந்த 4 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு கோடையினால் ஏற்படுகின்ற சன் அலர்ஜிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். கொஞ்சம் வெயிலில் போனாலே தோல்லாம் அரிப்பு ஏற்பட்டு கருத்து போய் விடுவதை பார்க்கிறோம். சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணாலும் நிறைய தோலை இளமையாக ஆரோக்கியமாக நீர்த்தன்மையோடு வைத்திருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசர் சார்ந்த பொருட்களை போட்டாலும் கூட அது மாறாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சூரிய ஒளியில் செல்லும் போது ஏற்படுகின்ற அரிப்புகளையும் தேவையற்ற ஒவ்வாமையையும் குறைப்பதற்கு மிகப்பெரிய மருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த அருமருந்தை நம்ம சொல்ல முடியும். இந்த 4 பொருட்கள் கூகை நீர், லவங்கம், சுக்கு மற்றும் வெல்லம் ஒவ்வொன்றையும் 2 கிராம் எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம், அரிப்புகள் சார்ந்த சிரமங்கள் மாறிவிடுவதை பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் வீட்டிலேயே இந்த பொருட்களை வைத்து கஷாயம் வைத்து சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த பொருட்கள் கிடைப்பது சிரமம் அல்லது கஷாயம் வைத்து சாப்பிடுவது சிரமம்னு நினைக்கிறீங்களோ மருத்துவமனையை தொடர்பு கொண்டு Dr.Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களிடம் பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான சர்ம தேஜஸ் கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாத்திரையை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு சாப்பிடுங்க. அரிப்புகள், சொறி, சிரங்கு, காணாக்கடி, அட்டிகேரியா, கோடையில் ஏற்படுகின்ற அரிப்புகள், சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற அரிப்புகள், மேக ஊறல்கள் சார்ந்த சிரமங்களால் ஏற்படுகின்ற அரிப்புகள் அனைத்தும் நீங்கி நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் Shree Varma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.